இந்த வாரம் சீசன் 5 சீனியர்ஸ் நிறைய பேர் பாடி செலக்டும் ஆயிருக்காங்க. இதில் போட்டியிடும் போட்டியாளர்கள் பல இடங்களிலிருந்தும் அதோட இலங்கை, சுவிஸ் போன்ற நாடுகளிலிருந்தும் வந்து பாடிட்டு இருக்காங்க. அதில் வந்த ஒவ்வொரு போட்டியாளர்களும் ஒவ்வொரு பின்னணி இருக்குங்க. அவர்கள் இந்த மேடைக்கு வர எந்த அளவு கஷ்டப்பட்டாங்க என்பதையும் அவர்களின் வாழ்க்கை கதைகள் வித்தியாசமானதாக இருந்துச்சு, சோகமானதாக இருந்துச்சு. இதை பற்றி நிறைய பேர் அவங்கவுங்க வாழ்க்கையை பற்றி பேசியிருந்தாங்க. இதில் வந்து முதலாவதாக பாடின வந்து போட்டியாளர் வந்திருந்தாங்க மயிலாடுதுறையிலிருந்து அருண் ராஜேந்திரன். அவங்க வந்து பாடின பாடல் வந்து பல்லாங்குழி பாத குழியால அந்த பாட்டில் தான் பாடினாங்க. அந்த பாட்டில் பாடி அவங்க செலக்டும் ஆகிட்டாங்க. அவங்க வந்து சொன்னாங்க, அவங்களுக்கான கருத்து வந்து மலேசியாவில் இருக்க தன் காதலிக்காகத்தான் அவங்க வந்து பாடுறதா அவங்க சொல்லியிருந்தாங்க. அடுத்ததாக வந்து பாடினது ஈரோடு கருங்காலப்பாளையம் அப்படின்னு சொல்லி ஊரில் பிரதீபா அவங்க பாடினாங்க. அவங்க வந்து உன்னை நான் அறிவேன் என்னை இன்றி யார் அறிவார் அந்த பாடல பாடினாங்க. சூப்பராக பாடினாங்க. அக்கா தங்கை பாசம் அவங்களுக்குள்ள அவங்கள காட்டினாங்க. ஒரு தங்கையே தாயாக இருக்கிறார். ரொம்ப எமோஷனலாக இருந்துச்சு. அவங்க தெய்வ குழந்தைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்து பாடினது நீ பொட்டு வச்ச தங்க குடம் அந்த பாடல பாடினாங்க. அதை வந்து பாடினது கடலூர்லேருந்து கௌஷிக் பாடினாரு. அவங்க ஃபேமிலி எல்லாமே மியூசிக் ஃபேமிலியாக தான் இருந்தாங்க. அவர் வந்து அப்பா பிள்ளை அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு கதை இருந்துச்சுங்க. அதே மாதிரி அடுத்த வந்து பாடினது வந்து காதல் வந்தால் சொல்லி அனுப்பு அந்த பாடல பாடினாங்க. அது வந்து இலங்கையிலேருந்து வந்து பாடினாங்க. அம்பாறை மாவட்டத்திலிருந்து வந்து பாடினவர். அவர் வந்து பேர் வந்து சபேஷன். அவர் தான் அந்த பாடலை பாடினார். அவர் பிறந்ததுலேருந்தே தோல்வியை தான் சந்தித்ததாகவும் தான் அதிர்ஷ்டம் இல்லாதவன் அப்படின்னு சொல்லி நிறைய அவமானங்களை சந்தித்தேன் அப்படின்னு சொல்லி அவர் வாழ்க்கை கதையை சொல்லியிருந்தாருங்க. எனக்கு இது போதும், நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்றதுல சந்தோஷமாக பேசியிருந்தாரு. ரொம்ப எமோஷனலாகவும் இருந்துச்சுங்க அவர் பேசினது. அடுத்ததாக வந்து பாடினது வந்து திருவாரூர்லேருந்து ராகவி பாடினாங்க. அவங்க வந்து பாடின பாடல் வந்து ஏ மன்னார்குடி கலகலக்க வளையப்பட்டி சில சலக்க அந்த பாடலை பாடினாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அவங்க வாய்ஸ் சூப்பர் வாய்ஸுங்க. பெரியம்மா கிட்ட தான் அவங்க வளர்றாங்களாம். அம்மா வந்து தான் படிப்புக்காக வேண்டி அவங்க மலேசியாவில் போயிட்டு ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் தான் வேலை செய்கிறாங்களாம். அவங்க வேலை செய்து தான் அவங்க குடும்பத்தை பார்க்குறதா அவங்க பேசியிருந்தாங்க. அதோட தாத்தாவோட ஆசையும் தான் ஜெயிக்கிறது தான் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. அடுத்ததாக வந்து ராமநாதபுரத்துலேருந்து அறிவழகன் பாடினார். அவர் வந்து சண்டாளி நான் பாசக்காரன் அந்த பாடல பாடினாருங்க. சூப்பராக பாடினாரு. அதோட அவங்க அம்மா சொல்லியிருந்தாங்க, அவங்க 4 பிள்ளைகளாம். அதில் 4 பிள்ளைகளை வந்து 3 குழந்தைகளை வந்து ஆண் குழந்தைங்க 3 பேர்த்த வந்து இந்தியன் ஆர்மிக்காக அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்கங்க. ரொம்பவே பெருமையாக இருந்துச்சு. அவங்க ரொம்ப அழகாக பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, அவங்க அம்மா வந்து 4 பிள்ளைகளை பெற்று 3 குழந்தைகளை ஆர்மிக்கு அனுப்புறது பெரிய விஷயம்தான். ரொம்ப பெருமையாகவே இருந்துச்சு அவங்க பேசினது, அழகாக இருந்துச்சுங்க. இந்த வாரத்துக்கான முதலாவது எபிசோடில் பாடினவங்க தான் இவங்க. 5 பேர் பாடியிருக்காங்க. 5 பேரும் செலக்ட் ஆகியிருக்காங்க. அதில் வந்து அருண் ராஜேந்திரன், பிரதீபா, சபேஷன், ராகவி, அறிவழகன் இவங்க 5 பேர் தான் முதலாவது எபிசோடில் செலக்ட் ஆன 5 போட்டியாளர்கள். இன்னும் திவினேஷ் பாடலங்க. திவினேஷ் என்ன பாடல் பாட போறாரு அப்படிங்கிறத காட்டியிருக்காங்க.
ஆனால் திவினேஷ் பாடுற பாடல் முழு பாடலையும் காட்டலைங்க. பார்க்கலாம், அடுத்த வாரம் திவினேஷ் பாடுறத காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், எப்படியும் அடுத்த வாரம் இந்த முதலாவது எபிசோட் முடியும். அந்த எபிசோட் முடியறதுக்குள்ளே திவினேஷ் பாடுறதை காட்டிடுவாங்க. பார்ப்போம் திவினேஷ் எப்படி பாட போகிறாரு அப்படின்னு சொல்லி. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதோட இந்த போட்டியாளர்களில் உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார் அப்படின்றதையும் கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி சொந்தங்களே.